முருகனுக்கு 48 நாள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தரும். வாழ்க்கையை தலையெழுத்தை மாற்றும் விரதமாக இந்த விரதம் பார்க்கப்படும். மிக மிக எளிமையாக இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம், எப்போது இருக்கலாம், எப்படி எப்படி விரதம் கடைபிடித்தால் முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற முடியும் என்பதை இப்போது பார்ப்போம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் போது இந்த 48 நாட்கள் விரதம் இருப்பது வழக்கம். முருகனின் அருளை பெற வேண்டும் என நினைக்கும் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான 48 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதைப் போல் முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கும் பழக்கம் உள்ளது. முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக நாம் கொண்டாடுகிறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞானப்பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனிமலையில் ஞானப்பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாக தைப்பூசம் உள்ளது. தைப்பூசத்திற்கு முந்தைய 48 நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்பவர்கள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த 48 நாட்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் வருகிறது. அதனால் முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கும் விரும்புபவர்கள் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 25 தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி 11ஆம் தேதி வரை மொத்தம் 48 நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். டிசம்பர் 25ஆம் தேதியன்று, அதாவது இன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக விரதம் இருக்கிறோமோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்குங்கள். நெய்வேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலைப்பாக்கு ஒரு வாழைப்பழம் வைத்து அல்லது சிறிது கற்கண்டு வைத்து விரதத்தை துவங்கலாம். எப்படி விரதம் இருக்க வேண்டும்? தினமும் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லுங்கள். முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் போன்ற முருகப்பெருமானுக்கு மந்திரங்களை சொல்லி விரதம் கடைபிடியுங்கள். எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீர் வைக்கும்போது மட்டுமின்றி எப்போதும் மனதிற்குள் ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே விரதம் இருங்கள். விரதம் இருப்பவர்கள் 48 நாட்களும் முடிந்தால் ஒரு வேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் 3 வேளையும் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம்.
விரதம் இருப்பவர்கள் 48 நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல், யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இதில் பெண்களுக்கான விரத முறைகள். இந்த விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமில்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்துவிட்டு விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் காலையிலேயே எழுந்து குளித்து விடுங்கள். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்ய.